சர்ச்சை பேச்சுல சிக்கின எம் எஸ் பாஸ்கருக்கு ஆதரவா களமிறங்கின ப்ளூ சட்டை மாறன். தமிழ் சினிமாவுல தன்னோட முதிர்ச்சியான நடிப்பால பாராட்ட குவிச்சது மட்டும் இல்லாம தனக்கான இடத்த நிலைப்படுத்திக்கிட்டவர் தான் நடிகர் எம் எஸ் பாஸ்கர். மொழி படத்துல நினைவுகளை மறந்த கதாபாத்திரத்துல கவனம் ஈர்த்தது ஆரம்பிச்சு தொடர்ந்து காமெடி கதாபாத்திரங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. எட்டு தோட்டாக்கள் படத்துல அவர் பேசின செருப்பாலேயே அடிப்பேன் சார் காட்சி பல ரசிகர்களுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லாம சினிமாவுல நடிக்க வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த காட்சியை வச்சு வகுப்பெடுக்கக்கூடிய அளவுக்கு மிரட்டி விட்டுருப்பாரு. சமீபத்துல வெளியான வெற்றி படமா உருவாகி இருந்த பார்க்கிங் படத்துல வில்லன் கதாபாத்திரமா நடிச்சிருந்தாலும் சரி, உண்மையாலுமே படத்தோட கதாநாயகனே அவர்தான் அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுற அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. விதார்த் நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய லாந்தர் படத்தோட இசை வெளியீட்டு விழா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில நடந்துச்சு. இதுல கலந்துகிட்ட நடிகர் எம் எஸ் பாஸ்கர் தன்னோட உரையில ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வச்சாரு. அது, உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சிருந்தா அதை நாலு பேர்கிட்ட சொல்லுங்க. அதுவே ஒரு படம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை மத்தவங்க கிட்ட சொல்லி படம் பார்க்க போறவங்கள தடுக்காதீங்க. எல்லாரும் படம் பார்க்கணும். நீங்க குடுக்குற நூத்தி இருபது ரூபாயில மாளிகை கட்ட போறது கிடையாது. எல்லாரும் வந்து படம் பார்த்தா பல குடும்பங்கள் வாழும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க அப்படிங்கிறது தான். இது ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. கமெண்ட்டுகள்ல ரசிகர்கள் பாஸ்கரை வன்மையா கண்டிச்சு பதிவிட்டுட்டு வந்தாங்க. இந்த பேச்சப்போ நான் பெரிய நடிகர்களோட படங்கள்ல நடிக்க தயாரா தான் இருக்கேன். ஆனா அவங்க தான் என்ன அவங்களோட படங்கள்ல சேர்த்துக்கிறது கிடையாது. அதுக்கான காரணமும் எனக்கு தெரியல. இது மட்டும் இல்லாம அவங்க கூப்பிட்டா கட்டாயமா நடிப்பேன். ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், சிங்கத்துக்கு வாலா இருக்கிறத விடவும் ஈக்கு தலையா இருக்கதான் நான் விரும்புறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இவரோட இந்த பேச்சை மேற்கோள் காட்டி பிரபல சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் தன்னோட எக்ஸ் பக்கத்துல பெரிய நடிகர்களோட நடிச்சா இவர் அதிகம் ஸ்கோர் செஞ்சிருவாரு அப்படிங்கறதுனால கூப்பிடுறது இல்லையா, இல்ல வேற காரணமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. ப்ளூ சட்டை மாறனோட இந்த கேள்வி சினிமா வட்டாரத்துல இருக்கிறவங்க மத்தியில புகைச்சல கிளப்பி இருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ளூ சட்டை மாறன் சொல்றது உண்மைதானோ அப்படின்னும், அதனாலதான் பெரிய நட்சத்திரங்கள் எம் எஸ் பாஸ்கரை தங்களோட படத்துல சேர்க்கறது இல்லையோ அப்படின்னு பேசிட்டு வராங்க. இதை உணர்ந்த எம் எஸ் பாஸ்கர் அதனாலதான் தன்னோட பேச்சுல சிங்கத்துக்கு வாலா இருக்கிறத காட்டிலும் ஈக்கு தலையா இருக்கவே விரும்புறேன் அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னும் சொல்லிட்டு வராங்க. முண்டாசுப்பட்டி, ராட்சசன், கட்டா குஸ்தி அப்படின்னு விஷ்ணு விஷால் நடிப்புல வெளியான பல படங்களுக்கு உதவி இயக்குனரா பணியாற்றி வந்த ஷாஜி சலீம் இயக்கத்துல விதார்த், ஸ்வேதா டோரத்தி, விபின், எம் எஸ் பாஸ்கர் இவங்க எல்லாரும் நடிச்சு இருக்கக்கூடிய படம் தான் லாந்தர். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா தான் நடந்துச்சு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல கலந்துகிட்டு பேசின எம் எஸ் பாஸ்கர் தான் படங்களை பார்த்துட்டு ரசிகர்கள் அமைதியா இருக்கணும் அப்படின்னும், நல்லா இல்ல அப்படின்னா மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னும் பேசின பேச்சு தான் பரபரப்பை கிளப்புச்சு. எம் எஸ் பாஸ்கரோட நடிப்பை ஏகப்பட்ட ரசிகர்கள் ரசிச்சுட்டு வரக்கூடிய நிலையில அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னும், மக்களை பத்தின அக்கறை கொஞ்சமும் இல்லாம வெறும் சினிமாக்காரராவே எம் எஸ் பாஸ்கர் பேசியிருக்காரு அப்படின்னும் அவருக்கு நிறைய பேரு கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. வரிசையா நடிகர் விதார்த் பல சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. படங்கள் ஓடுதோ இல்லையோ அதையெல்லாம் பார்க்காம தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. அவர் நடிச்சிருக்கக்கூடிய லாந்தர் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதுலதான் எம் எஸ் பாஸ்கர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில வைரலா போயிட்டு இருக்கு.